இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான Sidedish Recipe. சாம்பார் சாதம், மோர் சாதம், வெரைட்டி சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதத்தோடமே கலந்து சாப்பிட்லாம். இந்த சைடிஷ் இருந்தால் வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. இது அந்தளவுக்கு நல்ல ருசியாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ எல்லோருக்கும் ரெக்கமெண்டில் போகும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஊறுகாய் பண்ணும்போது நல்ல சுவையாக இருக்கும். இதை கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சும் செய்யலாம், இல்லை பொடியாக கட் பண்ணிட்டும் செய்யலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணிவிட்டு செய்ய போகிறேன். இதை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிய விட்டுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம வெட்டி வச்ச தக்காளியை அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வை மிதமான சூட்லேயே வச்சே இதை வேக வைக்கலாம். இப்போது தக்காளி வெந்து வந்துருச்சு. இதை இது போல் மசிச்சு விட்டுக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கிறதுனால நல்லா மசிஞ்சு வருது. இப்போது திரும்பவும் மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போது ஓரளவுக்கு கெட்டியாகி வந்துருச்சு. இது கூட சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். காரம் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த கடுகு வெந்தய பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும்.
இப்போது உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு மூடி இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுறணும். ஸ்டவ்வை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இடையிடையே திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது இதை தாளிச்சிக்கலாம். ஒரு சின்ன பேனில் 100 ml நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வந்ததும் இது கூட சேர்க்குறதுக்கு 15-20 பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு உங்களுக்கு விருப்பமானது தான், அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுறணும். இது வதங்கி வந்ததும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம தக்காளி கூட இந்த தாளிச்சதை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே 1 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த சர்க்கரை கரைஞ்சி வர வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டவ்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுவே போதும்னா இந்த ஸ்டேஜ்லேயே இறக்கிடலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட இந்த ஸ்டேஜில் இறக்குனா கரெக்டாக இருக்கும். இல்லை ஊறுகாய் போல் தொட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நான் இப்போவே இறக்கி வச்சிட போகிறேன். இப்போது நம்மளோட சூப்பரான Thakkali Thokku தயாராகிடுச்சு. வெளியில் வச்சு சாப்பிடும்போது ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா 2 வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போது தக்காளி ரொம்ப விலை மலிவாக கிடைக்கிது. இப்போவே நிறைய செய்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எவ்வளோ செய்தாலுமே சீக்கிரமே காலியாகிடும். இது அந்தளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இதை செய்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.